Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம் உண்டு, அதிர்ஷ்ட எண் என்ன இருக்கிறது, காதல் வாழ்க்கை நமது ராசிக்கு எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான rasi palangal நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த rasi palangal வந்து சேனல் வந்து வீடியோ வெளியிட்டு இருக்கிறோம். ஸோ பிரத்யேகமான நமது rasi palangalஐ பார்க்கறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்து பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் காட்டுது. ஸோ எல்லாருமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களும் கூட ஒரு தடவை வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லாருக்குமே என்னுடைய இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது பத்தாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வை பெறுகிறது. செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியுடன் இணைந்து காணப்படுகிறார். காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ஐந்தாம் இடத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக உங்களுக்கு மனசளவுல புதிய புதிய சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு சிந்தனையில் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். உங்களுடைய சிந்தனை விதம் வந்து இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள், நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுகிறது. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. உற்சாகமான மனநிலையும் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு டானிக்காக உங்களுடைய அந்த உற்சாகமான மனநிலை இன்றைய தினம் அமையும். ஆரோக்கியம் குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது தன்னம்பிக்கை அதன் மூலமாக அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு பணம் சம்பந்தமான விஷயங்களிலும் சேவிங்ஸை நீங்க அதிகமாக மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. பணம் சம்பந்தமான விஷயங்களை செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சேவிங்ஸை வந்து நீங்க எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. மனசுல அன்பு, பக்தி ஆகியவை பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இறை வழிபாடுகள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நம்பிக்கை கூடும். குழந்தைகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுறதுனால அதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெறுவாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இமேஜினேஷன், கற்பனை சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல முன்னேற்றம் இருக்கு நண்பர்களே. ஒருவேளை நீங்க அந்த மாதிரி கற்பனை சார்ந்த விஷயங்கள் செய்றீங்க, அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நீங்களாகவே வந்து ரொம்ப ஆடம்பரமா இருக்கக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பான ஒரு சூழ்நிலை அமைந்தாலும் விவேகம் இன்றைய தினம் கட்டாயமாக தேவைங்க. வேகமாக காரியங்களை முடிக்க முயற்சி செய்யாதீங்க. கொஞ்சம் விவேகத்தை மிக்ஸ் பண்ணி நீங்க எனக்கு வேலை பார்க்கறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக நிறைய நபர்கள் நடந்து கொள்வாங்க. குறிப்பாக பிற மொழி பேசக்கூடிய சில நண்பர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இது வரைக்கும் வியாபாரிகளுக்கு பழைய பாக்கிகள் ஏதாவது வசூல்ல இருந்தது அப்படின்னா அதுல வசூல் செய்யறதுல ஏதாவது தடைகள் இருந்து வந்திருந்தா அந்த தடைகள் எல்லாம் விலகி பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே அது குறித்த முயற்சிகளை வியாபாரிகள் இன்றைய தினம் தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க காதல் வாழ்க்கையில மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது அன்புக்குரிய உங்க மனதை வென்ற காதலரின் இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இனிமையான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை தான், நல்ல ஒரு ரொமான்ஸ் மிக்க சூழ்நிலைகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் சில பழைய நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பழைய நண்பர்களிடம் இன்றைய தினம் நீங்கள் உட்கார்ந்து பேசி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக தீர்த்து கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக பணத்தை வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலங்களில் உங்களுக்கு சேமிப்பு பணம் கண்டிப்பாக தேவைப்படும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் சேமிப்பு குறித்த அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தொழில் தொடர்பாக ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா வியாபாரிகள் வந்து அவருடைய சுய முடிவை எடுக்கிறது தான் நல்லதுங்க. மற்றவங்க வற்புறுத்தலுக்காகவோ அல்லது மற்றவங்க பேச்சில் மயங்கி தவறான முடிவுகளோ எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் உங்களுடைய சுய சிந்தனைகள் மூலமாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா தொழில் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனவே நீங்கள் முடிவெடுத்த அந்த நல்ல ஒரு சிறப்பான சிந்தனையினுடைய பலனை வந்து நீங்கள் அறுவடை செய்ய முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது நற்பெயருக்கு களங்கம் சில பேர் வந்து கூடவே இருந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க யாருன்னு நீங்கள் கண்டறிய வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்களது நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை தவிர்க்க வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக அமைத்து தருவதற்கான வாய்ப்புகளை பெற்று தரும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை தான் ஏற்படும். உங்களது மனம் கவர்ந்து உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மோசமான சில உடல் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் பணம் செலவாகலாம். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தி தராது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கும். மற்றபடி இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு உற்சாகமான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, கண்டிப்பாக சந்தோஷம் அதிக கண்டிப்பாக அதிகரிக்க காணப்படுகிறது. நல்ல சூழ்நிலை தான் நிற்கிறது. உங்களுக்கு ஏதாவது பணம் வந்து கொடுக்கணும், யார்கிட்டயாவது கடன் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த பழைய பட கடன்கள் வந்து வசூல் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகும். திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையுங்க. திருமணம் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொண்டால் உங்களது இல்லத்தில் விரைவிலேயே திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமணங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை நீங்கள் நடத்தி வெற்றிகரமாக அதை சுபதினமாக மாற்றிக்கொள்வதற்கான கெட்டிமேள சத்தத்தை கேட்பதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே திருமண ஏற்பாடுகள் செய்யலாம். ஆரோக்கியமாக இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க.
பண வரவுகளும் உங்களுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காது நண்பர்களே. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோகம் சில பேர்த்துக்கு இருக்கு. ஸோ வீடு கட்டுறது ஒரு கனவா வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கனவு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசா வண்டி வாகனங்கள் கூட இன்னைக்கு வாங்கலாம். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலைகள் தான் இன்றைய தினம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. உங்க பணம் தே-, பண தேவைகள் என்னென்ன இருக்கோ தேவைகளுக்கு ஏற்ப பண வரவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து பூர்த்தி ஆகிட்டே இருக்கும் நண்பர்களே. பக்கபலமாக நண்பர்கள் இருப்பாங்க. அவரோட ஒத்துழைப்பு உங்களுக்கு சு-, வேற லெவலில் கிடைக்கும். உங்களது இல்லத்துல விரைவிலேயே சுபமங்கள ஓசை கேட்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் மனதளவில் புதிய சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் டார்க் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் டார்க் கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகும் நண்பர்களே. புதிய புதிய ஐடியாஸ் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்கும். உங்க குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. குழந்தைகள் வந்து அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படுவதை பார்த்துட்டு நீங்க வந்து இந்த குழந்தை வந்து பொழைச்சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. புதிய புதிய ஐடியாஸ் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். சிந்தனை வளம் பெருகும் நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஆடம்பரமான செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்றது உங்களுக்கு எதிர்காலத்திற்கான நல்ல ஒரு நிதிநிலை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய உதவிகரம் நிறைந்த அதிகமான ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருகிறது. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை இன்னைக்கு வேகமே தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட்டால் போதுமானது. உங்களுக்கு அலுவலக பணிகளை நல்ல மகிழ்ச்சியான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். மனசுல இன்னைக்கு ஆன்மீகம், இறை வழிபாடுகள் சார்ந்த பக்தி நிறைந்த நாளாக உங்க மனசு இன்னைக்கு செயல்படும். எனவே இன்றைய தினம் உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. கற்பனை துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். எனவே இன்றைய தினம் இம-, இமேஜினேஷன், கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.